அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் பெரும் எண்ணிக்கையில் எதிர்க்கட்சியாக அமர்ந்தோம் கம்யூனிஸ்டுகள். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் தோழர் பி ராமமூர்த்தி, ப ஜீவா ஜீவானந்தம் போன்றவர்கள் சட்டமன்றத்தில் அரும் பணியாற்றியவர்கள். அன்றைய காலத்திலேயே கம்யூனிஸ்டுகள் சட்டமன்றத்தில் எல்லோரும் ஆங்கிலத்தை தான் பேச வேண்டும் என்ற மரபு இருந்தது. ஆனால் கம்யூனிஸ்டுகள் தான் தமிழில் தான் நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவோம் என்று தமிழிலேயே பேசியவர்கள் கம்யூனிஸ்டுகள். எனவே தமிழ் மொழிக்காக, தமிழ் ஆட்சி மொழிக்காக, தமிழ் பயிற்று மொழியாக, தமிழ் நீதிமன்ற மொழியாக வர வேண்டும் என்று குரல் கொடுத்த கம்யூனிஸ்டுகள் அந்த கோரிக்கை வலுப்பெற்று அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் இந்திய திணிக்க முயற்சிக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகமும் மாணவர் அமைப்பும் களத்தில் போராடி பல உயிர்களை கொடுத்துத்தான் இந்தி திணிப்பை தடுத்த வரலாறு. அறுபத்தி ஏழு அந்த போராட்டத்தினுடைய வரலாற்றில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புகிற வரை இருமொழியை கடைபிடிக்கலாம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அது தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வந்தது. ஆனால் மத்தியில் ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி ஏறிய அந்த நாள் முதல் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தின் வழிகாட்டுதலில் மோடி அரசு தமிழ் மொழியை அழித்து மும்மொழி கொள்கை என்கிற முறையில் இதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று ஒரு மறைமுக சதி திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினாலிருந்து தொடங்கியிருக்கிறார்கள். அந்த சதி திட்டம் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக எனக்கு முன்னர் பேசிய ராதாகிருஷ்ணன் மாரிமுத்து குறிப்பிட்டதை போல ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி வளர்ச்சிக்கு நாங்கள் தர வேண்டிய தொகை ஐயாயிரம் கோடியை தருவோம் என்று ரவுடித்தனமாக அப்படித்தான் விழிக்க வேண்டும். பேட்ட ரவுடியை போல் அரசியல் சாசனத்திற்கு எதிராக, மாநில உரிமைக்கு எதிராக ஒரு மத்திய ஒன்றிய அமைச்சரே இப்படி பேசினால் அது பாசிசம், ரவுடித்தனம் என்று சொல்வதில் தவறில்லை. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள், நீ ஐயாயிரம் தந்தாலும் சரி, ஐயாயிரம் கோடி தந்தாலும் சரி, பத்தாயிரம் கோடி தந்தாலும் சரி, நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள். உக்ரைன் மீது ரஷ்ய